ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும் நாங்கள் சொல்லி ஆகணும். என்எஸ்பி பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாட்டில் உழவர்களுக்காக, உழவர் சமுதாயத்துக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் ரெண்டு பேர். ஒருவர் நாராயணசாமி ஐயா அவர்கள், இரண்டாவது என்எஸ்பி அவர்கள். இன்னைக்கு உலகத்தில் எந்த நாட்டிலும் வேளாண் பம்பு செட்டுகளுக்கு கட்டணம் இல்லாத மின்சாரம் இல்லை. உலகத்தில் எந்த நாட்டிலையும் இல்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் விவசாய பம்பு செட்டுகளுக்கு கட்டணம் இல்லாத மின்சாரம் இல்லை. தமிழ்நாட்டிலே மட்டும் 25 லட்சம் விவசாய பம்பு செட்டுகளும் கட்டணம் இல்லாமல் ஓட்டி இருக்கிறோம். அதான் உண்மை. பேச மாட்டேங்கிறீங்க? இல்ல இல்ல, அப்படி ஒரு எழுச்சி இல்ல உங்ககிட்ட இல்ல. நம்முடைய பாடு உழைப்பு வீணா போயிட்டு இருக்குது. எனக்கு உலக சாதனை, தமிழ்நாட்டில் 25 லட்சம் விவசாய பம்பு செட்டுகளும் கட்டணம் இல்லாமல் ஓட்டிட்டு இருக்கிறோம்னா அதுக்கு யார் காரணம்? நாராயணசாமி ஐயா காரணம். நம்முடைய இயக்கம், உங்களுடைய உழைப்பு, நம்முடைய உழைப்பு, நம்முடைய ஒற்றுமை தான். நினைச்சு பாருங்க, வீட்டுக்கு 1000 ரூபாய் கட்டுறோம், வீட்டுக்கு 1000 ரூபாய் கட்டுறோம். 50 ஏக்கரா, 50 HP, 100 HP motor, 24 மணி நேரம் ஓட்டுறோம். 10 பைசா கட்டுறது இல்லை. நினைச்சு பார்க்க முடியுமா? நீங்க போய் நைட்டு படுத்துட்டு யோசனை பண்ணி பாருங்க. வீட்டுக்கு 1000 ரூபாய் கட்டுறோம், ஆனா 24 மணி நேரமும் நம்ம பம்பு செட்டை இயக்கிட்டு இருக்கிறோம். 10 பைசா கட்டுறது இல்லை. யாராச்சும் உங்களுக்கு சர்வீஸ் நம்பர் தெரியுமா? சர்வீஸ் நம்பர் தெரியாத அளவுக்கு சாதனை படைத்த தலைவர் தான் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி ஐயா அவர்கள். உலக சாதனை. நினைச்சு பாருங்க, நீ நினைக்கணும், ஏன் மறந்துட்டீங்களே? அதுக்காகத்தான் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு காரணமே அவருடைய சாதனைகளை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த பிறந்த நாள் விழாவை இப்படி பப்ளிக்ல போட்டு எல்லா விவசாயிகளையும் வர வச்சு மக்களுக்கு கொண்டு போய் சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த விழாவை நாம் நடத்துறோம். உலக சாதனை. உலகத்தில் எந்த தலைவர்னாலும் எந்த அமைப்பு எந்த கட்சியும் பெற்று தராத ஒரு கட்டணம் இல்லாத மின்சாரம், அதாவது இலவச மின்சாரம் ஒரு அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே, இன்னை வரைக்கும் அனுபவிக்கிறோமே. மறக்கலாமா? மறக்கலாமா? மறந்துட்டீங்க, நீங்களே மறந்துட்டீங்களா? எப்படி அதை போய் நீ விவசாயிகிட்ட போய் சொல்ல முடியும்? அப்படி அரும்பாடு வெட்டு 65 விவசாயிகளை பலி கொடுத்து போராடி பெற்ற இலவச மின்சாரத்தை நம்ம வருஷம் 365 நாளும் அனுபவிச்சுட்டு வர்றோம். சந்தோஷம் அனுபவிச்சுட்டு வர்றோம். ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும் போது அந்த போராடி பெற்ற இலவச மின்சாரத்தை இந்த அம்மா ரத்து பண்ணிடுது. எல்லாருக்குமே தெரியும். என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? ஒரு மாவட்டத்தில் ஒரு ஊர்ல ஒரு விவசாயம் கூட ஐயோ போராடி பெற்ற இலவச மின்சாரத்தை அம்மா புடுங்கிடுதே, நாம் ஏதாவது பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், மறியல் பண்ணலாம். ஒரு விவசாயாவது வந்திருப்பீங்களா? ஒரு விவசாயாவது அந்த எழுச்சியோட காட்டியிருப்பீங்களா? வரவே இல்லை. அப்ப என்னாச்சு? அம்மா ரத்து பண்ணனா அந்த மின்சார கட்டணத்தை கட்டுறதுக்கு நீங்க எல்லாம் தயாராயிட்டோம், நாமெல்லாம் தயாராயிட்டோம். போராட்ட காலத்துக்கு நீங்க வரல, யாருமே வரல. எங்களுக்கு தூக்கம் இல்லை, என்எஸ்பி எங்களுக்கு நிர்வாகிகளுக்கு எல்லாம் தூக்கமே இல்லை. ஐயோ அம்மா ரத்து பண்ணியாச்சு, விவசாய மத்தியில் ஒரு எழுச்சியே இல்லை, ஒரு வேகமே இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. எல்லா கட்சிகளும் போராடி பெற்ற இலவச மின்சாரத்தை ஏன் ரத்து பண்ணின, மீண்டும் அந்த இலவச மின்சாரத்தை கொடுன்னு சொல்லி அத்தனை அரசியல் கட்சிகளும் போராடினாங்க. யாருமே விதி விலக்கு அல்ல. அத்தனை பேரும் களம் இறங்கி ஆர்ப்பாட்டம், போராட்டம், தமிழ்நாடு ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம கண்டுக்கவே இல்லை. 10 நாள் நான் பார்க்கிற 10 நாள் இந்த போராட்டம் தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு எல்லா கட்சிகளும் சேர்ந்து போராடுறாங்க. நம்ம கண்டுக்கவே இல்லை. அதுக்கு பிறகுதான் இனி நாம அமைதி இருந்தா ஆகாது, நாமும் ஏதாவது ஒரு இந்த மின்சார ரத்து செஞ்ச கட்டணத்துக்கு நாம் ஏதாவது ஒரு கண்டன குரல் கொடுக்கணும்னு சொல்லி என்எஸ்பி அவர்கள் தலைமையில திருப்பூர்ல ஒரு ஆலோசனை மாநில நிர்வாக குழு கூட்டம் போட்டோம். அந்த நிர்வாக குழு கூட்டத்துல ஒரே ஒரு தீர்மானத்தை மட்டும்தான் நாங்க போட்டோம். 10 நாள் அரசியல் கட்சிகள் எல்லாரும் போராடிட்டு இருக்கிறாங்க. 10வது நாள்ல என்எஸ்பி தலைமையில ஒரு மாநில செயற்குழு கூட்டம் போட்டு ஒரே ஒரு தீர்மானம், ரத்தம் சிந்தி பெற்ற இலவச மின்சாரத்தை, கட்டணம் இல்லாத மின்சாரத்தை ரத்தம் சிந்தியாவது காப்போம், ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் போட்டுட்டு நாங்க வீட்டுக்கு போயிட்டோம். எல்லா கட்சிகளும் போராடுறாங்க, நாம் ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் போட்டோம். நடக்குமா? போராடியே கண்டுக்காத அந்த அம்மா நாம ஓட்ட தீர்மானம் அம்மாளை போய் கேட்குமா? அம்மாளை கேட்க வைக்குமா? ஒரு அச்சம் இருந்தாலும் முண்டி எந்திரிச்சா பொல்லாதவங்கிற மாதிரி இலவச ரத்தான இலவச மின்சாரத்தை உயிர் தியாகம் பண்ணியாவது காப்பாற்றுவோம்னு சொல்லி தீர்மானம் போட்டுட்டு போயிட்டோம். இரவு 11 மணிக்கு தலைமைச் செயலாளர் என்எஸ்பி அவர்களை கூப்பிடுறாங்க. நாளைக்கு 10 மணிக்கு முதலமைச்சர் அவர்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு அழைப்பு கொடுத்தாச்சுன்னு சொல்லி சென்னையிலிருந்து அழைப்பு வருது. என்ன ஒரு சாதனை! 10 நாளா போராடுறாங்க, யாரையும் நம்ம கண்டுக்கல, யாரையும் அழைக்கல, யாரையுமே நினைக்கல. ஒரே ஒரு தீர்மானம் என்எஸ்பி தலைமையில போட்டோம். 11 மணிக்கு நம்ம கூப்பிடுது, பேச்சுவார்த்தைக்கு நம்ம கூப்பிடுது. எவ்வளவு வலிமை மிக்க தலைவர், எவ்வளவு வலிமை மிக்க இயக்கம், எவ்வளவு வலிமை மிக்க போராட்டம். எனக்கு இலவச மின்சாரங்கிறது ஒண்ணுமே உங்க மத்தியிலேயே அந்த வேகம் முன்னூறு வரல.
நம்ம கண்டுக்கல, கூப்பிட்டுது. நாங்க எல்லாரும் போறோம். நாங்க ஒரு 10 பேர் நாங்க போறோம். போகும்போது 8 பேர்த்துக்கு அனுமதி, 2 பேர்த்து வெளியே நிறுத்திட்டாங்க. யார் வெளியில் நிக்கிறது? யாரு? இங்கிருந்து சென்னைக்கு போயாச்சு. போய் போறதுக்கு முன்னாடி போனதுக்கு முன்னாடி 8 பேருக்கு உள்ள வர சொல்லி அழைப்பு, வெளியில இருந்து அழைப்பு வருது. யார் வெளியில் நிக்கிறது? யார் நாம் வேண்டாம்னு சொல்றது? நான் சொன்னேன் தலைவர்கிட்ட, நாம் 2 பேரும் நின்னுக்கலாங்க. யாரு அப்படி ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவங்களே 2 பேர் வெளியில் நின்ட்டாங்க. நாங்க 8, 7 பேர், 8, 6 பேர் போனோம். இந்த அம்மா உட்கார்ந்து இருந்த அம்மா எந்திரிச்சு வா பழனிசாமின்னு சொல்லி உட்கார வச்சது எவ்வளவு ஒரு பெருமை. அப்ப என்ன சொன்னார், அம்மா நாங்க 8 பேர் வந்தோம், எங்களை 6 பேர் எடுத்து அனுப்பிச்சாங்க, வெளியில 2 பேர் நிக்கிறாங்க அம்மா, அவங்களையும் நீங்க கூப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு பின்னாடி அவங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லுங்க பழனிசாமின்னு கேட்டது. நீங்க வந்தனுடைய நோக்கம் அம்மா, அவங்க எல்லாம் இலவச மின்சாரத்தை நீங்க எல்லாம் ரத்து பண்ணிட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் களமிறங்கி போராடுறாங்க, ஆனா நாங்க போராடல, ஆனா போராடாம நாங்க இருக்க முடியாது, ஏன் ரத்து பண்ணினீங்கன்னு உங்களை கேட்கறதுக்கு தான் வந்தோம்னு சொன்னார். அதுக்கு இந்த அம்மா சொன்ன வார்த்தை, விட்டுருங்க பழனிசாமி, அந்த போராட்டத்தை நான் பார்த்துக்கிறேன். இந்த அம்மா சொன்ன வார்த்தை சத்தியம். எத்தனை கட்சிகள் போராடினாலும் சரி அதை நான் பார்த்துக்கிறேன், அதை விட்டுருங்க, நீங்க வந்த யோசனை சொல்லுங்கன்னு சொல்லுச்சு. அம்மா, ஆண்டாண்டு காலமா நாங்க போராடி 65 பேர்த்தை உயிர் தியாகம் பண்ணி நாங்கெல்லாம் பட்டபாடு சாதாரண உழைப்பில்லை. அப்படி பெற்று வந்த ஒரே சலுகை தரகு இல்லாமல் நேரடியாக அரசனுடைய 100% சலுகை இந்த மின்சாரத்தினாலதான் நாங்க அடைஞ்சிட்டு இருக்கிறோம். அதை வந்து நீங்க ரத்து பண்ணிட்டீங்களே, இனி நீங்க மீண்டும் அந்த இலவச மின்சாரத்தை கட்டணம் இல்லாத மின்சாரத்தை நீங்க வழங்கினீங்கன்னா நாங்க ஏத்துக்குவோம், இல்லைன்னா நாங்க எங்க வேலையும் நாங்க பண்ணுவோம்னு சொல்லி நாங்க எந்திரிச்சிட்டோம். மேல நாங்க எந்திரிச்சு என்ன பண்ண முடியும்? எந்திரிச்சு அப்படித்தான் போங்கன்னு நம்ம சொல்லிட்டு நிலைமை என்ன இருக்கும்? பக்குவமா அம்மா கிட்ட எடுத்து சொல்லி 1 மணி நேரம் அம்மா கிட்ட பேசி உட்கார்ந்து பேசி மீண்டும் ரத்தான் இலவச மின்சாரத்தை நீங்க அறிவிச்சாதான் இந்த இடத்த விட்டே நாங்க போவோம், இல்லைன்னா நாங்க 8 பேரும் இங்கேயே இருப்போம். சொல்ல முடியுமா அம்மா கிட்ட போய்? அம்மா கிட்ட போய் இது சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? தைரியமா சொன்னார். என்னுடைய எம்எல்ஏ பதவி நீங்க தான் கொடுத்தீங்க, உங்களுடைய ஆதரவு தான் நான் ஜெயிச்சேன், அது இப்பவே நான் ராஜினாமா பண்றது தயார் சொன்னாருங்க. என்னுடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு எங்க பங்குக்கு நாங்களும் ஏதாவது விவசாய சமுதாயத்துக்காக உழைத்தே தீருவோம், ஆனா நாங்க போராடுறதுக்கு தயார் இல்லை. நியாயத்தை உங்ககிட்ட சொல்றோம், உண்மையான நியாயமா பட்டுதுன்னா மீண்டும் இந்த இலவச மின்சாரத்தை கொடுங்கன்னு சொல்லி 2 நாள் பேசி 3 நாள் பேசி நம்மால ஒத்துக்கவே மாட்டேங்குது. அந்த அம்மா ஒரு காரணம் சொல்லிச்சு, நான் ரத்து பண்ணல பழனிசாமி, உலக வங்கியினுடைய நெருக்கடியின் காரணமாகத்தான் நான் ரத்து பண்ணணும்னு சொல்லி இந்த அம்மா ஒரு கடிதத்தை கொடுத்தது. NSP அவர்கள் அந்த கடிதத்தை வாங்கிட்டு நாங்க இதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் உங்களை நம்பித்தான் வந்திருக்கிறோம். நீங்க உலக வங்கியை காரணம் காட்டி தப்பிக்கிறத நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய திறமையால், தன்னுடைய சொல்லாற்றலால் அம்மாளையவே ஸ்தம்பிக்க வச்சு, புரிய வச்சு, பதிய வச்சு, என்னதான் சொல்றீங்க பழனிசாமின்னு கோபமா கேட்டது. அம்மா, நீங்க ரத்தான இலவச மின்சாரத்தை கொடுத்தா தான் நாங்க இங்க இடத்த விட்டு மீண்டும் போவோம், இல்லைன்னா அவங்களோட சேர்ந்து நாங்களும் போராட்டத்தில் இறங்குவோம்னு தைரியமா சொன்னார். சொல்லி அம்மாளை புரிய வச்சு பதிய வச்சு கடைசி அந்த அம்மாளுக்கு ஒரு கோபம், டென்ஷன் ஆயிடுது. அதனாலும் நாங்க விடல. இன்னும் வேற வழி பண்ணி இலவச மின்சாரத்துக்கு நாம் வாங்கி மீண்டும் அம்மா கிட்ட வாங்கிடலாம்னு தான் போறோம். இனி சும்மா திரும்பி வர முடியாதுங்கிறதுக்காக அம்மா கிட்ட போய் பேசி பேசி சொல்லி என்ன பழனிசாமி பண்ணலாம்னு அம்மா கேட்டது. அம்மா, அடுத்த ஆட்சி உங்களுக்கு தான். பாருங்க, எப்பேற்பட்ட நேரத்துல எப்படி தந்திரமான சொல்ல பயன்படுத்தினார். அடுத்த ஆட்சி நீங்க தான், நாங்க எல்லாரும் உங்களுக்கு தான் ஆதரவு இருப்போம். ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க எப்படியோ போட்டு அந்த இழப்பீட்டை எப்படியோ சரி கட்டி போடலாம். அதனால மீண்டும் அந்த இலவச மின்சாரம் விவசாயிகள் சங்கம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மீண்டும் தொடரும்னு அறிவிங்கன்னு தைரியமா அம்மா கிட்ட போய் எடுத்து சொல்லி மீண்டும் எல்லா பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் எல்லாத்தையும் வர சொல்லி, போயஸ் தோட்டத்துக்கு வர சொல்லி எங்களையும் வச்சு விவசாயிகள் சங்கம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ரத்து செய்யப்பட்ட இலவச மின்சாரம் மீண்டும் தொடரும் அப்படின்னு அறிவிக்க வச்ச ஒரே தலைவர் NSP அவர்கள். நான் பல ஆயிரம் கூட்டத்தில் பேசிக்கிறேன், ஒன்று ரெண்டு இல்லை. யாராவது சந்தேகம் இருக்குதா? நாட்டில் 1000 கட்சி இருக்குது, 1000 தலைவர்கள் இருக்கிறாங்க. அம்மா கிட்ட போய் உட்கார்ந்து பேசி ரத்தான இலவச மின்சாரத்தை போராட்டம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், விவசாயிகளுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் ரத்தான மின்சாரத்தை மீண்டும் பெற்று தந்த ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் யாரு? NSP தான். என்னங்க உங்களுக்கு சொல்றதுக்கு உங்களுக்கு தாய்க்கலாம், NSP தான். இல்லாம வந்திருந்தா இன்னைக்கு 5000 ரூபாய் கட்டணும் மாசம். ஒரு மாதம் 5000 ரூபாய் கட்டணும். வருஷத்துல எவ்வளவுங்க? 50,000 ரூபாய் கட்டணும். ஒரு வருஷத்துக்கு 50,000 ரூபாய் பணத்தை யாரு மிச்சம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க? NSP தான் மிச்சம் பண்ணி கொடுத்துக்கிறார். NSP தான் கொடுத்துக்கிறார். அப்படியே மாவட்ட தலைவர் சொன்னார், இந்த கூட்டத்துக்கு செலவுக்கு இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி. நான் அந்த கூட்டத்தில் வயலும் கேட்டு சொல்றேன், நீங்க யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். NSP பணம் மாசம் 5000 ரூபாய் உங்ககிட்ட இருக்குது. 5000 ரூபாய் இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? கரண்டுக்கார நோட்டீஸ் அனுப்பினா போய் கட்டாம இருக்க முடியுமா? ஓடோடி கட்டுறமில்ல, கட்டுறமில்ல. அப்போ அந்த 5000 ரூபாய் ஒரு சர்வீஸுக்கு மாசத்துல 5000 ரூபாய் NSP பணம் நம்ம கிட்ட இருக்குது. ஏன் நீங்க போய் தயங்கணும்? ஏன் தயங்கணும்? ஏங்க உண்மைதானே? பேச மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்க. இங்க வந்திருக்கிற 100 பேரும் இப்போ ஒரு சபதம் எடுங்க. நொய்யலுக்கு எப்படி சபதம் எடுத்த மாதிரி பார்த்த விவசாயிகிட்ட எல்லாம் நீங்க பெரிய அளவுல போய் பண்ண வேண்டியதில்லை. இப்ப 100 பேர் வந்துக்கிறீங்க, ஆளுக்கு 10, ஒரு நாளைக்கு ஒரு 10 விவசாயி சொல்லுங்க. அதுதான் ஒரு விழிப்புணர்வுங்கிறது. NSP மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நீங்க கரண்ட் கட்டி ஆகணும். கரண்ட் கட்டின பண்ணை பண்ண முடியுமா?
பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. நீ என்னதான் சலுகை பண்ணினாலும் இலவச மின்சாரம் இல்லாம இருந்திருந்தால் நீ பண்ணைத்தையும் எப்போ அவுத்துட்டு இருக்கணும். அதனால அந்த கட்டணத்தை இலவசமாக வாங்கி கொடுத்த ஒரே ஒப்பற்ற தலைவர் NSP அவர்கள். NSP போடுங்க, எங்க பார்த்தாலும் NSP. அதாவது நான் விவசாயிகளுடைய வீட்டுல NSP படமும் நாராயணசாமி நாயுடு படமும் ரெண்டு படமும் இருக்கணும். ரெண்டு தான் ரெண்டு தெய்வங்கள், ரெண்டு ரெண்டு கண்கள். அவர் வாங்கி கொடுத்தாரு. பரிபூர்ண கரண்டை பெற்று தந்தது NSP அவர்கள். எப்பேற்பட்ட ஒரு சாதனை படைச்சிருக்கிறார். அதனால நம்முடைய தலைவர்கள் NSP அவர்களும் நாராயணசாமி ஐயா அவர்களுடைய புகழை நாம் இருக்கும் வரை இப்போ நாம் என்ன பண்றோம்னா, இந்த போராட்டம், இந்த சலுகை இதெல்லாம் நம்மளோட போயிடுது. நாம நம்ம பசங்க கிட்ட சொல்றது இல்லை. இளைஞர்கள் வெல்ல வெள்ளன்னு எப்படி வருவாங்க? ஐயா, நாம் இவ்வளவு தூரம் இலவச மின்சாரம் உலகத்தில் இல்லாத ஒரு சாதனையை பெற்று தந்தாரப்பா, கரண்ட் கட்டிட்டு பணம் பண்ண முடியாதுங்கிறதெல்லாம் சொல்லி வளர்த்தினா தான் அவங்களுக்கு அந்த உணர்வு வரும். நாளை கூட்டம்னு சொன்னா வருவான். நம்ம இந்த பெத்த பசங்க கிட்டவே நம்ம இயக்கத்தினுடைய சாதனையை வரலாறு நாம் சொல்ல மறந்துட்டோம். அதுதான் உண்மை, சொல்லல. அதெல்லாம் நீங்க சொல்லணும்னு கேட்டுட்டு அப்பேற்பட்ட பெருந்தலைவர்களை நம்ம பெற்றிருக்கிறோம். அவருடைய நினைவு நாளும் அவருடைய பிறந்த நாளையும் வீட்டில் இருக்கிற விசேஷம் மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடணும்னு கேட்டுட்டு, இந்த நொய்யலை பொறுத்த வரைக்கும் ஏன் நொய்யல் கெட்டதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அமைச்சர்ல இருந்து, மந்திரியிலிருந்து, முதலமைச்சர்ல இருந்து, பொதுமக்கள் இருந்து, அரசியல்வாதியிலிருந்து, விவசாயம் அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனா ஏன் அதுக்கு ஒரு முடிவு இல்லை? ஏன் அதுக்கு ஒரு முடிவு இல்லை? நொய்யலாறு ஏன் கெட்டது, இனத்தினால் கெட்டதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வள்ளுவரே சொல்லிக்கிறார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல்னு சொல்லிக்கிறார். நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறோம், டாக்டர் செக்அப் பண்ணிட்டு தான், செக்அப் பண்ணி என்ன சீக்குன்னு கண்டுபிடிச்சா தான் அதுக்கு தகுந்த மருந்து கொடுக்க முடியும். அது இல்லாம சும்மா மேலோட்டமா மருந்து கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி நொய்யல் கெட்டதுக்கு என்ன காரணம்? கழிவு, தொழிற்சாலையினுடைய ரசாயன கழிவும், கோயம்புத்தூர் அதாவது நகரப்புறத்தில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் வந்து கொட்டித்தான் அது கெடுது. ஏன் அதை கொட்டாம அவ்வளவு தெரிஞ்சிடுது உங்களுக்கு. நொய்யலாறு கெட்டதுக்கு காரணமே ரசாயன கழிவும் இந்த குப்பை கழிவுங்கிற எல்லாருக்குமே தெரியும். ஏன் அதை போக்குறதுக்கு நடவடிக்கை இது வரைக்கும் அரசாங்கம் எடுக்கல? எடுக்கணும்ல, தெரிஞ்சிட்டுங்களா? இதனாலதான் கெட்டதுன்னு தெரிஞ்சிடுது. ஏன் அதை சீர்படுத்துறதுக்கு அரசாங்கம் தயங்குது? எங்களுக்கே தெரியும். நாங்க அடுத்து நம்ம கையில் எடுக்க போறோம். கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர் வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான தொழிற்சாலைகள் நொய்யலாத்தின் கரையில உருவாக்கி தான் அங்கிருந்த தொழிற்சாலைகள் கழிவு கொண்டு வந்து கொடுக்குறான். அதை வந்து குறிப்பிட்ட நாள் ஒரு மாதத்துக்குள்ள அரசாங்கம் அதை கண்டுபிடிச்சு ஆய்வு பண்ணி அந்த தொழிற்சாலை கழிவை நிறுத்தலினா இன்னைக்கு அதான் நாம ஒரு முடிவு எடுக்கிறோம். ஒரு மாதத்துக்குள்ள தெரியுமே எந்த தொழிற்சாலை எந்த கழிவு கொண்டாந்து எந்த இடத்துல கலக்கிறாங்கிறது அரசாங்கத்துக்குமே தெரியும். ஏன் போய் நீ நடவடிக்கை எடுக்கிறது தாய்ங்கிற எடுக்கணுங்களோ? எடுக்கல. நீ எடுக்கிறியா? நாங்க எடுக்கிறதா? எடுக்கலாம்ல. ஏர்முனை இளைஞர் அணிக்கு அதான் நீ வேலை. ஏன் அதாவது தெரிஞ்சிடுது நம்மளுக்கு, இந்த தொழிற்சாலையினுடைய கழிவு தான் ஆத்துல வந்து கலக்குதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடுது. அரசாங்கம் இது வரைக்கும் சொல்லி நிக்கல. நாமளே போய் அந்த பைப் உடைக்கிறோம், நிறுத்துறோம். அதுக்கான நடவடிக்கை நாங்க இறங்குறதுக்கான முயற்சியை நம்ம எடுத்தானே ஆகணும். தெரிஞ்சிட்டோம்ல, ஓ உடம்புல என்ன சீக்குன்னு தெரிஞ்சிட்டோம். தெரிஞ்சதுக்கு பின்னாடி அதுக்கு ஏன் அந்த வைத்தியத்துக்கான மருந்து ஏன் நம்ம கொடுக்க கூடாது? அதனால விரைவில் அரசாங்கம் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா எந்த தொழிற்சாலையினுடைய கழிவு ஆத்துல கலக்கி நாசப்படுத்துதோ அந்த தொழிற்சாலையினுடைய பைப் எந்த வழியா தண்ணி கொண்டு வரான்னு அதை போய் நாங்க அடைச்சு சேதப்படுத்தி சித்திரப்படுத்துறதுங்கிறதா ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுட்டு, இந்த அளவுக்கு நீங்க எல்லாம் வந்து அமைதியாக இருந்து சிறப்பித்த உங்கள் அத்தனை பேருக்கும் சாதாரண நன்றி சொல்ல முடியாது. விவசாயிகளான்னு கூட எங்களுக்கு தெரியும் விவசாயிகளுடைய நிலைமை. உங்க பாதி பேருக்கு மேல வீட்டுல தான் நினைப்பு இருக்கு, குடும்பம் தான் இருக்குது. இருந்தாலும் என்எஸ்டினுடைய தியாகத்தை மதிச்சு அவருடைய உழைப்பை மதிச்சு இந்த அளவுக்கு வந்து நீங்க சிறப்பித்த உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு.